ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறமன அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முழு பலன் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை வந்து தனஸ்தானாதிபதி பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சந்திர பகவான் ராசியில் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக செலவு சுலபமாக உங்க காரியங்களை நீங்க வந்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. நீங்கள் நினைத்த காரியங்கள் எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களாக மற்றவங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு அது சுலபமாக முடியுங்க. அந்த மாதிரி துரிதமாக உங்களது நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்கிறதுனால இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நேரம் இது. காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி நிறைய காரியங்களை நினைச்சபடி நீங்க முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சுலபமான வெற்றிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். அதன் மூலமாக நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. உங்களுடைய நிதி நிலைமை உயருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமாக உயருங்க. உங்களுடைய தன லாபம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைத்து தன லாபம் கிடைக்கும் போது உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. இப்பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக முடிவெடுப்பீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு உங்க செயல்பாடுகளிலும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களிலும் கண்டிப்பாக வெளிப்படும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டுங்க. எனவே இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் வந்து முடிக்க முடியாமல் இருக்கோ எல்லா காரியங்களும் அந்த லிஸ்ட்ல எழுதுங்க. மேலும் என்ன காரியங்கள் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்களும் உங்க லிஸ்ட்ல நீங்க ஆட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்க இன்றைய தினத்தை வந்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள எல்லா காரியங்களையும் நீங்கள் செயல்பட்டு ஒவ்வொன்றாக முடிங்க. இன்னைக்கு நாள் முடியும் போது பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய காரியங்கள் நீங்க முடிச்சிருப்பீங்க.
அதனால ஒரு பட்டியலிட்டு ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். உங்களுக்கே வந்து ஒரு நல்ல உற்சாகமான தைரியமான ஒரு நாளாக நீங்க உணரப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நல்ல லாபமும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இப்பொழுது மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நீங்கள் வந்து வரக்கூடிய அடுத்த எக்ஸாம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய வகையில் நீங்க ப்ரிப்பேர் ஆகலாம். நீங்க வந்து இன்னும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டா நீங்க விட்டுறாதீங்க. இப்ப இருந்து ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சமா படிங்க. உங்களுக்கான நல்ல முன்னேற்ற பாதை இப்பொழுது கல்வியில மாணவர்களுக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டால் நீங்க தாங்க கிங்கு, நீங்க தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற சூழ்நிலை நீங்க வந்து அடைய முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலிடம் ரெடியா இருக்கு, அதுக்கு நீங்க உழைத்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு தேஜஸ் கிடைக்குங்க. நல்ல ஒரு பொலிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். மனது முழுக்க அமைதியாக இந்த தினத்தை வந்து நீங்க அனுபவிக்க முடியுங்க. ஏன்னா மனதில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றும் போது அதெல்லாம் மறைந்து விடும். இருந்தாலும் வந்து பெரிய பாதிப்புகள் உங்களது சங்கடங்களிலிருந்து நீங்க வந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா அதை நினைத்து அதிகமாக யோசிக்க கூடாதுங்க. நீங்க சங்கடங்கள் தோன்றும் போது அதை மறைந்து விடுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். கூட இருக்கக்கூடிய நண்பர்களிடம் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் மட்டுமல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்க சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரு கூடயும் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. ரிலேட்டிவ் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் வந்து இழுபறியாக தான் நடக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் உடனுக்குடன் பூர்த்தியாகும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. அதை நீங்க இன்னும் அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பிக்னிக் போகலாம். உங்க காதலரோட பிக்னிக் போங்க. இந்த தினம் உங்களுக்கு டூர் போறது மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. மனசு வந்து ஆரோக்கியமா பராமரிக்கணுங்க. ஏன்னா மனசு மூலமாக தான் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே உள்ள வரும். அதனால நீங்க வந்து பிரச்சனைகள் முத தீர்க்கணும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னா மனசுல வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீங்க அலோவ் பண்ணணுங்க. பொது பிரச்சனைகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படுங்க. உங்களது சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. இந்த தினம் உங்களது திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இது இருந்து இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதி அதன் மூலமாக உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு முடிக்க முடியும், டக்குன்னு வந்து நீங்க நினைச்சபடி எல்லாமே முடியுங்கிறது உங்களுக்கு சில விஷயங்களை பொருந்தினாலும் சில விஷயங்களை பொருந்தாமலும் இருக்கலாம். அதனால இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் பொறுமையாக ஆக்ச ஆக்சஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்களை மறக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு பக்கம் வந்து கவனத்தை திருப்புற மாதிரி உங்களால் வந்து அட்ராக்டிவாக நிறைய விஷயங்களை செய்ய முடியும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களது அலுவலக பணியில நீங்க கெத்து காட்ட முடியும். மற்றவங்களுடைய அட்டென்ஷனை நீங்க ஈஸியாக பெற முடியும் நண்பர்களே. உங்களுடைய வேலைத்திறன் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். அதனால உங்க வேலைகளை சிறப்பாக முடிப்பீங்க. உங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த திறனும் வந்து இன்னைக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வகையில சிறப்பாக முன்னேற்றம் பெறுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனசு மூலமாக தான் நல்லது கெட்டது எல்லாம் வருங்கிறதுனால மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களை அதிகரித்தாலும் அதை நினைத்து நீங்கள் அதிகமான கவலை கொள்ள தேவையில்லைங்க. உங்களுக்கு உற்சாகமான நல்ல சூழ்நிலை விரைவிலேயே வரும். அதனால பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பொலிவு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய அனைவரையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தம்பதிகளாக, அதாவது திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. பொது பிரச்சனைகள் நீங்கள் ஈடுபடும் போது நீங்கள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை பிரச்சனைகள் நீங்கும், குடும்ப வாழ்க்கையை தித்திப்பாக மாறும் அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உடனடியாக நடக்காமல் போனால் அதுக்காக நீங்கள் எழுந்து டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. பொறுமையா இருங்க. உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக வந்து சேரும். மனதில் அமைதி பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அந்த அமைதியை நீங்கள் உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பொறுமையோடு இந்த தினத்தை நீங்கள் வந்து எல்லா விதமான காரியங்களும் அணுகுங்கள். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.